Hello friends, welcome to Nivisha Samayal. ரொம்ப ஆரோக்கியமான பாரம்பரிய கருப்பு உளுந்து களி நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு உடைச்ச கருப்பு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் முழு உளுத்தம்பருப்பு கூட எடுத்துக்கலாம். இந்த உளுத்தம்பருப்பை நம்ம நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்தை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஒரு கப் கருப்பு உளுத்தம்பருப்புக்கு கால் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசியும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே வாசனைக்கே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பொரியரிசி மாதிரி அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இது ரெண்டும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த உளுந்தங்களி செய்கிறதுக்கு கருப்பட்டி எடுத்திருக்கேன். கருப்பட்டியிலையுமே நிறைய சத்து இருக்குது. அதனால் நீங்கள் கருப்பட்டியிலே செய்யுங்க. ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு கருப்பட்டி எடுத்திருக்கேன். கருப்பட்டியை எடுத்துட்டு அது கூட நம்ம ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கருப்பட்டியை நம்ம கரைச்சிட்டு எடுத்துக்கலாம். பாகு பதெல்லாம் தேவையில்லை. இந்த கருப்பட்டியை கரைச்சிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற உளுத்த மாவை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு இந்த உளுந்தங்களியை நம்ம ரெடி பண்ணி எடுக்கலாம். இந்த உளுந்தங்களி செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெயை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலரிக்கிட்டே எடுங்க. மிதமான தீயில வச்சுக்கோங்க அடுப்பை. நல்லா அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீதம் இருக்கிற நல்லெண்ணெய் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எண்ணெய் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நமக்கு இப்போது களி ரெடி ஆகிடும். இப்போது நமக்கு இந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த களி வருது. இதுதான் நமக்கு பதம். கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டாமல் களி நல்லா திரண்டுட்டு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நமக்கு களி ரெடி ஆயிடுச்சு. இந்த களி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு நம்ம கையால் இந்த களியை தொட்டு பார்த்தோம்னா நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கும். பாருங்கள், சூப்பராக உளுந்தங்களி இப்போது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஆரோக்கியமான பாரம்பரிய உளுந்தங்களி இப்போது ரெடி ஆயிடுச்சு. இந்த உளுந்தங்களி வந்து நமக்கு எலும்புகளுக்கு வலு சேர்க்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் இதை சாப்பிட்லாம். நீங்களும் இந்த உளுந்தங்களியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.